நமஸ்காரம். ஒரு சுவையான வாதம் பிரதிவாதம். அந்த நாளிலிருந்தே பல்லாயிரம் ஆண்டுகளாகவே நம்முடைய ரிஷிகளெல்லாம் எக்காலத்துக்கும் வேண்டிய அனைத்து கேள்விகளையும் எழுப்பிக் கொண்டு அவற்றுக்கு விடைகளை எழுதியே வைத்துள்ளனர். அதனால் இந்த சனாதன தர்மத்தில் கேள்விக்கும் பதிலுக்கும் குறைவே இல்லை. இன்னும் 1000 ஆண்டுகள் கழித்து கேள்விகள் பிறந்தாலும் அதற்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பதில்கள் இருக்கும். எவ்வப்போது புதுசு புதுசாக கேள்விகள் வருமோ அவ்வப்போது பதில்களும் கிடைக்கும். இப்போது கேள்வி, உலகமெல்லாம் அழிகிறது, இப்படித்தான் வேதங்களோ உபனிஷத்துக்களோ இதிகாச புராணங்களும் சொல்லுகின்றன. அனைத்து உலகமும் அழியும், பின்னர் மறுபடியும் பகவான் படைக்கிறார். சம்ஹார கடவுள், படைப்பு கடவுள், காக்கும் கடவுள், இப்படி எல்லாம் வாசித்திருக்கிறோம். அனைத்தும் அழியும்னா எது? நாம் கண்ணால் பார்க்கிற கட்டடங்கள் மட்டுமா? இல்லை. இந்த பூமியே அழியும். பூமி தண்ணீரிலிருந்து பிறந்தது, அதுவும் அழியும். அதற்கு முன்னால் நெருப்பு, அதுவும் அழியும். அதற்கு முன்னால் காற்று, அதுவும் அழியும். அதற்கு முன்னால் திடவெளி, ஆகாயம், அதுவும் அழியும். இது இத்தனையுமே அழிந்து போகும். மூலப்பொருள்களே இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மண்ணு பானை அழிந்தது, குடம் அழிந்தது மட்டுமல்ல, மண்ணே அழிந்தது, மூலப்பொருளே இல்லை. அதோடு இந்த 5 பூதங்கள் மூலப்பொருள்கள், அதற்கு ஒரு குணம் உள்ளது, ஒரு பண்பு. ஆகாயத்துக்கு சப்தம், ஹோங்கிற இரைச்சல், ஒலி. காற்றுக்கு ஸ்பர்ஷம், தொடு உணர்ச்சி. நெருப்புக்கு பளபளப்பு, உருவம், ரூபம். தண்ணீருக்கு சுவை, பூமிக்கு பிருத்திவிக்கு, மண்ணுக்கு மணம். இப்படித்தான் 5 குணங்கள். இந்த ஐந்துமே அழியும் போது அந்த 5 குணங்களும் அழிந்துவிடும். அப்படி என்றால் ஆகாயத்தின் சப்தம் என்கிற குணமும் அழிந்துவிடும். அந்த ஒலி, சப்தம், அதன் வடிவம் தானே வேதங்கள்.
எப்ப சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தம் இந்த ஐந்தும் அழிந்து பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசம் இந்த ஐந்தும் அழிந்து விடுமோ, அந்த ஒலி வடிவத்தில் இருக்கும் வேதங்கள் எப்படி இருக்கும்? அழிந்து விடுமே. அப்படி இருக்கும்போது எப்படி வேதத்தை நித்தியம் அழிவில்லாததுன்னு சொல்லுகிறீர்கள்? இதுதான் கேள்வி. வேதத்துக்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அனாதி, அனந்தம், அழிவற்றது, நித்தியம். இதுதானே எல்லா இடங்களிலும் படித்திருக்கிறோம். இப்படித்தான் வேதங்களும் சொல்லுகின்றன, எல்லா ரிஷிகளும் கூறுகிறார்கள். ஆனால் உலகம் அழிவதை பார்த்து அதில் ஒலியும் அழியும்னு பார்க்கும்போது ஒலி வடிவத்து வேதம் எப்படி இருக்கும்? மீண்டும் பிறக்கும் என்று வேணால் சொல்லுங்கள். உலகம் மறுபடியும் படைக்கப்படும் போது வேதங்கள் எல்லாம் புதிதாக படைக்கப்படும். ஆனால் அப்படி யாரும் சொல்லுவதில்லை. அது நித்தியம் என்கிறார்கள். அது படைக்கப்படுவதில்லை, யாரும் அதை புதிதாக உருவாக்குவதில்லை, அது நித்தியம், எப்போதும் உள்ளது. இது எப்படி சாத்தியம்? வேதத்தை நித்தியம்னு சொல்லும்போது எந்த கோணத்தில் சொல்லுகிறார்கள்? ஒரு குரு ஒரு சீடனுக்கு சொல்லுவார், அவர் அடுத்தவருக்கு சொல்லுவார், அடுத்தவருக்கு சொல்லுவார், அடுத்தவருக்கு சொல்லுவார். இந்த சம்பிரதாயம், இந்த பரம்பரை, உச்சாரண அனுச்சாரணம், முன் சொல்லுவதை பின் சொல்லுவது, இது தடையே இல்லாமல் இருக்கும். இப்போதும் 10 வாத்தியார்கள் இருக்கலாம், 100 பிள்ளைகள் இருக்கலாம். அந்தந்த வாத்தியார் 10 10 பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொண்டு இருக்கிறார். அப்படியே அந்த பிள்ளைகள் அடுத்த பிள்ளைகளுக்கு சொல்லுவார்கள். இப்படி தடங்கள் இல்லாமல் இருந்தால் இதுதான் வேதம் நித்தியம்னு சொல்லுவார்கள். அவிச்சின்ன பரம்பரை, தடையற்ற பரம்பரை. இதை சொன்னாலும் உங்களுக்கு அதே கேள்வி நிற்கும். அந்த பரம்பரை தான் அழிந்து விடுமே, உலகமே அழிகிறது, அப்ப அதுவும் அழிந்து விடாதா? குருவும் இருக்க மாட்டார், சீடனும் இருக்க மாட்டாரே, ஏன் நித்தியம்னு சொல்லுகிறீர்னு கேளுங்கள். இனி விடை எளிதாக வந்துவிடும். இன்று இருக்கிற ஒரு குரு சிஷ்யனுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரே, இரவு வந்தால் தூங்குவரா இல்லையா? தூங்கி விடுவார். அப்போது அவருக்கு சுற்றி நடப்பதெல்லாம் நினைவு இருக்குமா? இருக்காது. சிஷ்யனுக்கு நிச்சயம் இருக்காது. மறுநாள் காலை எழுந்தவுடன் விட்ட இடத்திலிருந்து வேதத்தை தொடர்ந்து சொல்லுகிறாரா இல்லையா? இது சுப்த பிரபுத்த நியாயம்னு சொல்லுவார்கள். தூங்கி எழுந்தால் தூங்கும் போது நினைவிருந்ததெல்லாம் மறந்து விடாது, திரும்ப அடுத்தது சொல்ல ஆரம்பிப்போம். உடனே ஒருத்தர் சொன்னார், எப்ப இரவு தூங்கி பகல் விழித்து வேதத்தை சொன்னாரோ அப்போது இடைப்பட்ட பொழுதில் வேதம் அழிந்து விட்டது என்றார். ஒத்துக்கொள்வீர்களா?
இரவு பொழுதில் சொல்ல மாட்டார்கள், சொல்லவில்லை. காலையில் மறுபடியும் சொல்ல போகிறார். அதுக்குன்னு வேதமேவா அழிந்து விட்டது? குருவும் இருக்கிறார், சீடனும் இருக்கிறார். குரு இருந்தாலே போருமே. ஆகவே அழியவில்லை, அது நித்தியம். ஆனால் இரவு தூங்கி பகல் எழுந்து தொடர்ந்து சொன்னார்கள். அதே போல உலகமெல்லாம் அழிகிறது அழிகிறதுன்னு சொல்லுகிறோமே, முதல் 3 லோகங்கள் அழிவதுண்டு, பூஹு புவஹா சுவஹா. அப்போதும் பிரம்மா இருப்பார், மேல் 4 லோகங்களும் இருக்கும். பிரம்மாவுக்கு பகல் பொழுது முடிந்து இரவு பொழுது வந்தால் 3 லோகங்கள் அழியும். அழியட்டும். இரவு வேளையில் தூங்குவார், மறுநாள் காலை விழித்து மீண்டும் உபதேசிக்க ஆரம்பிப்பார். மறுபடியும் 3 லோகங்களை படைப்பார், எல்லாருக்கும் உபதேசிப்பார். தன் உலகத்தில் இருப்பவர்களுக்கு நித்தியமே சொல்லிக் கொண்டே இருப்பார். ஆகவே இது தூங்கி எழுந்தவர் சொல்லுவது தானே, அவர் இருக்கிறாரே, அவர் இன்னும் அழியவில்லையே. இது முதல் பதில். அடுத்தது, பிரம்மாவே அழியக்கூடியதுண்டு. அதுதான் பிராகிருத பிரளயம், மகாப்பிரளயம். இருக்கட்டுமே, அந்த பிரம்மாவே அழிந்து விட்டாலும் பகவான் அவரை படைத்த ஸ்ரீமன் நாராயணன், அவருடைய உந்தி தாமரையில் தானே பிரமன் படைக்கப்பட்டார். நாராயணன் இருக்கிறாரே, அவர் அழிகிறார்னு எங்கேயுமே சொல்லப்படவில்லையே. அவரும் இதே பிரம்மா இல்லாத போது இரவு பொழுதில் நாராயணன் தூங்குவார், காலை எழுந்திருப்பார், மீண்டும் உலகத்தை படைப்பார், சொல்ல ஆரம்பிப்பார். இரவு தூங்கி காலை எழுந்து சொன்னால் நடுவில் அழிந்து விட்டதுன்னு யாரானு சொல்லுவார்களா? இது கேள்விப்பட்டதில்லை. எந்த பாடமும் அப்படித்தான், வேத பாடம் நிச்சயமாக அப்படித்தான். அதனால் என்ன உலகம் எப்படி அழிந்தாலும் பிரம்மம்னு போற்றப்படுகிற பரம்பொருள் அழியவே போவதில்லை. அவருடைய உள்ளத்தில் வேதம் எப்போதும் இருக்கும். அவர் அடுத்தவனை படைத்து மீண்டும் உபதேசிக்க போகிறார். இரவு தூங்கிவிட்டு பகலில் உபதேசிக்க போகிறார். என்ன, அவருடைய இரவு ரொம்ப நீண்ட இரவாக இருக்கிறது. நமக்கு நீட்சி, அவருக்கு நீண்டதல்ல. அந்த காலம் வேகமாக ஓடினால் நமக்கு அதிக காலமாகி விடுகிறது. அதனால் உலகமே அழிகிறதே, சப்தமே அழியுமே, ஆகவே வேதம் அழியுமா நினைக்கவே வேண்டாம். அந்த ஆணுபூர்வி அடுத்தடுத்து இருக்கிற அந்த வேத சொற்கள் பகவானுடைய திருவுள்ளத்தில் பதிவாக இருக்கும். தானே பிரளயம் முடிந்து சிருஷ்டி தொடங்கினவுடன் உபதேசிக்க ஆரம்பிப்பார். ஆகவே வேதங்கள் நித்தியங்கள், அனாதி அபௌருஷேயங்கள்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.